அவுது பில்லாஹி மின ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அல்லாம சல்லி வசல்லம் பாரிக் அலா சையதினா முஹம்மதின் வாலா ஆலிஹி அதத கமாலில்லாஹி வ கமாயலிக்கு பி கமாலிஹி. இந்த கமாலியத்தை லாத்த வழக்கத்தை கொண்டு நம்ம இன்றைக்கி பாடம் படிக்கிறோம். இன்றைக்கி முதல்ல 4 எழுத்து சொல்லி கொடுத்தேன், அப்புறம் 3 எழுத்து போட்டேன், 7 எழுத்து ஆயிடுச்சு. இப்போ 4 எழுத்து, அப்போ 11 எழுத்து ஆயிடுச்சு. இதில் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க, இது என்ன 4 எழுத்து 3 எழுத்து சொல்லித்தரீங்களேன்னு. 4 எழுத்து 3 எழுத்துங்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக தெரியாது, இப்போ தெரியாது. நீங்கள் படிக்கும்போதே அதோடைய நொக்கத்தை படிச்சுக்கிடணும். நொக்கத்துனா அந்த மேலே வச்சுருக்கிற புள்ளி. ரொம்ப பேருக்கு நொக்கத்துனா தெரியாது, ஏன்னா அரபு தெரியாதவங்க ரொம்ப பேர் இருக்கீங்க. அதனால் நொக்கத்துன்னு சொல்கிறவங்க சொல்லலாம், புள்ளின்னு சொல்கிறவங்க சொல்லலாம். இப்போ படிக்கும் போதே என்ன படிக்கணும்னா, இப்போ பே சொன்னேன்னா வேக்கு கீழே நொக்கத்து கீழே இருந்தால் அது வேணும், நீங்கள் மனப்பாடம் பண்ணணும். விளையாட்டு இல்லை அரபு ஓதுறது. அப்புறம் ரெண்டு நொக்கத்து மேலே இருந்தால், புள்ளி மேலே இருந்தால் தேன்னு படிச்சிருக்கணும், அதை மனப்பாடம் பண்ணணும். அப்புறம் 3 நொக்கத்து மேலே வந்தால் அது தே. அப்புறம் நொக்கத்து கீழே இருந்தால் ஜீமுன்னு படிக்கணும், நொக்கத்து இல்லைன்னா ஹேன்னு படிக்கணும், நொக்கத்து மேலே இருந்தால் ஹே, தொண்டைக்குழிக்குள்ளே ஹேன்னு சொல்லணும். நீங்கள் நொக்கத்து படிக்கலைன்னா பாடமே ஓத முடியாது. நான் மனப்பாடமாக கேட்பேன். எப்படி கேட்பேன்னா, ஒரு நொக்கத்து கீழே இருந்தால் என்ன எழுத்து உங்களுக்கு பேன்னு சொல்ல தெரியணும். 2 நொக்கத்து மேலே இருந்தால் என்ன எழுத்து தேன்னு உங்களுக்கு சொல்ல தெரியணும். 3 நொக்கத்து மேலே இருந்தால் என்ன எழுத்து இதேன்னு சொல்ல தெரியணும். அப்போ அது முடிஞ்சு போச்சா? இப்போ ஜீமுக்கு வந்துவோம். நொக்கத்து கீழே இருந்தால் ஜீமு. இப்போ பேக்கும் கீழே இருக்குது, ஜீமுக்கும் கீழே இருக்குன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் உருவத்தை மனசில் பதிவு வச்சுக்கிறணும். உருவம்னா என்ன? ஜீமுக்கு உள்ள உருவம் வேறு, அந்த பேக்கு உள்ள உருவம் வேறு. அதனால் நொக்கத்து கீழே இருந்தால் அது பே. நான் இப்போ எப்படி கேட்பேன்னா, நொக்கத்து கீழே இருந்தால் ஜீமா ஹேயான்னு கேட்பேன். அப்போ நீங்கள் ஜீமுன்னு சொல்லிடணும். அதே மாதிரி நொக்கத்து இல்லைன்னா ஹேன்னு சொல்லணும். நொக்கத்து மேலே இருந்தால் காரி சொல்கிற ஹே, தொண்டைக்குழிக்குள்ளே ஹேன்னு சொல்லணும். ஞாபகம் வச்சுக்கிறோங்க. இப்போ இந்த 4 எழுத்துக்கு நான் வரேன். இது தாலு.
இப்போ இந்த பாச பேசுகிறவங்க தாலுன்னு சொல்லுவாங்க. தாலுன்னா பருப்பு, அதை ஞாபகம் வச்சுக்கிறோங்க. தாலு, இது ஜாலு, ரெண்டும் ஒரே மாதிரியாக வரும். ஆனால் நொக்கத்து மேலே இருந்தால் ஜாலு ஜாலு, ஞாபகம் வச்சுக்கிறோங்க. ஜாலு, தாலு, ஜாலு, அந்த சொல்கிற வார்த்தையில் தான் இருக்குது. இது தாலு, இது ஜாலு ஜாலு. இது ரே, இது கோடு மாதிரி இப்படி வளைஞ்சிருந்தா ரே. ரேன்னு எப்படி ஞாபகம் வைக்கணும்? பிள்ளைய காட்டுவோம்ல ரே ரேன்னு, அந்த ரேன்னு நினைவு வச்சுக்கணும். ஆனால் அதுக்கு புள்ளி இருக்காது. இது வந்து ஜே ஜே. இப்போ இங்கிலீஷில் ஜெட்டுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப பேருக்கு இங்கிலீஷ் தெரியாது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? ஜே ஜேனா ஒரு ஒரு மனுஷனை வந்து தள்ளி உட்காரு, ஜே சே அப்படி சொல்லுவோம்ல. ஆனால் சே இல்லை ஜே, அது உச்சரிப்பு சரியாக சொல்லணும் ஜேன்னு. அதுக்கு நொக்கத்து வச்சா புள்ளி வச்சா மேலே வச்சா ஜே. ஆனால் போக போக இந்த ரெண்டு எழுத்தும் மாறிக்கிறோம். என்ன மாறிக்கிறோம்னா, இந்த புள்ளியை இங்கே வச்சா ஜே ஆயிரும், இந்த புள்ளியை எடுத்துட்டா இது ரே ஆயிரும். இது ரெண்டும் ஒரே மாதிரி வரும், மாறி வரும், மாறாது, அதே மாதிரி வரும். இந்த புள்ளி மட்டும் இங்கே வச்சிட்டோம்னா அது ஜே ஜே ஆயிரும். இந்த புள்ளி எடுத்துட்டோம்னா இது ரே ஆயிரும். நான் சொல்கிறது வீணுக்கு இல்லை, மறுபடியும் மறுபடியும் போடுங்க. போடும் போதெல்லாம் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு என்ன செய்யணும்? திரும்ப திரும்ப போட்டு போட்டு கேட்டு படிச்சுக்கிறணும். நான் உருவம் காட்டினேன்னா எழுத்து தெரியாது, அதனால் நான் பக்கத்தில் உட்காந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இது தாலு, இது ஜாலு ஜாலு, இது ரே, இது ஜே. தாலுக்கு நொக்கத்து இருக்காது, ஜாலுக்கு நொக்கத்து இருக்கும், படிக்கணும். ரேக்கு நொக்கத்து இருக்காது, ஜேக்கு நொக்கத்து இருக்கும். இந்த ரெண்டு எழுத்து ஒரே மாதிரியாக வரும். இந்த நொக்கத்துக்கு இங்கே வச்சுட்டோம்னா இது ஜேயா மாறிடும், இந்த நொக்கத்தை எடுத்துட்டோம்னா ரேயா மாறிடும். எழுத்து போக போக இந்த மாதிரி மாறிக்கிறோம். நான் நேராக ஓதி கொடுக்கல, வீட்டுக்கு வந்து ஓதி கொடுக்கல, உங்களுக்கு ஓயாமல் சொல்ல நான் யூடியூப்பில் சொல்லி கொடுக்குறேன். எனக்கு அவ்வளோதான் முடியும். ஒவ்வொரு வீட்டுக்கும் நான் வர முடியாது. இப்போ உலக முஸ்லீம் அனைவரும் பார்க்குறாங்க. எல்லார் வீட்டுக்கும் நான் போக முடியுமா? போக முடியாது. என்கிட்ட ஓதி கேட்டதுனாலையும் அல்லாஹ் எனக்கு கொடுத்த அறிவை கொண்டும், ஏன்னா நான் ஆலிமை வச்சு ஓதலை, அல்லாஹ் தான் எனக்கு ஆலிமு. அதனால் சில குறைகள், சில உச்சரிப்புகள் சில மாறி இருக்கும். அதை பெருசாக பெரிய பூர்வமாக்கி உங்கள் உச்சரிப்பு சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை நொட்டெல்லாம் சொல்லாதீங்க. எனக்கு அல்லாஹ் கொடுத்த அறிவை வச்சு உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். ஓதிக்கிறவங்க ஓதிக்கிறங்க, இவ்வளோ தான் நான் சொல்ல முடியும். இப்போ இதுக்கு ஒன்று அர்த்தம் என்ன அப்படின்னா அதையும் சொல்கிறேன் கேளுங்க. இப்போ 2 எழுத்து, 4 எழுத்து, 3 எழுத்து நீ ஏன் சொல்லி கொடுக்குறேன்னு கேட்குறாங்க ரொம்ப பேர். அதை ஏன் சொல்லி கொடுக்குறேன்னா, இப்போ ஒரு குழந்தைய எடுத்துக்குங்க, ஒரு அண்டா தூக்கி வைங்க, ஒரு செம்பை கையில் கொடுங்க, இதில் தண்ணியை கொண்டாந்து ஊற்றுமா அப்படின்னா என்ன செய்யும் அந்த புள்ள? செம்பில் வந்து தண்ணியை பிடிச்சி பிடிச்சி அண்டாவை நிறச்சிரும். அதே அந்த பிள்ளைய என்ன செய்யணும்? பிள்ளைய செம்பை கொடுக்காம குடத்தை கொடுத்தா என்ன செய்யும்? குடமும் வராது, தண்ணியும் வராது, பிள்ளையும் வராது. என்ன செய்யும்? ரோட்டிலே விழுந்து கிடக்கும். அதனால தான் நான் எப்போவுமே நான் ஓதி கொடுக்குற ஊரெல்லாம் ஓதி கொடுத்தேனே, அப்போவும் என்ன செய்வேன்? இந்த மாதிரி தான் சொல்லிக் கொடுப்பேன். 4 எழுத்து தான் சொல்லிக் கொடுப்பேன். அந்த 4 எழுத்தை மனப்பாடம் பண்ணணும், அதில் உள்ள நொக்கத்தை மனப்பாடம் பண்ணணும். அந்த எழுத்துக்கள் உருவங்கள் மாறும், அதை மனப்பாடம் பண்ணணும். விளையாட்டு இல்லை. நாலு எழுத்து சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா உங்களோட நான் விளையாடுறதுக்கு 4 எழுத்து சொல்லிக் கொடுக்கல. இந்த ஆனா அவனா ஈனா ஏனான்னு சொல்லி கொடுத்துட்டு சின்ன பிள்ளைய கேட்டோம்னா ஆனாவை கையை காட்டினோம்னா ஏனாவோட கையை வைக்கும். அப்படின்னா என்ன? ஆனா தெரியலன்னு அர்த்தம். அந்த மாதிரி அழிவு பேனு வரிசையாக இருக்கும், 30 எழுத்து இருக்கும். அதை மொத்தமாக உங்களுக்கு போட்டு சொல்லி கொடுத்தா உங்களுக்கு ஞாபகம் வைக்க முடியாது. ஞாபக சக்தி தான் குரான் ஓதுறது, படிக்கிறது எல்லாமே. இப்போ மிளகா எதுனா நீங்கள் காட்டுவீங்க, தனியா எதுனா காட்டுவீங்க, மஞ்சள் எதுனா காட்டுவீங்க. அந்த மாதிரி அரபு எழுத்தில் என்னென்ன எழுத்து இருக்கோ அதை நீங்கள் உடனே காட்டணும். அப்போ என்ன செய்யணும்? காட்டுற அளவுக்கு நீங்கள் மனப்பாடம் பண்ணணும். அதுக்கு தான் கொஞ்சமாக எழுத்து வைக்கிறது, புரிஞ்சுக்குங்க. அதை விட்டுட்டு குறை சொல்லிக்கிட்டே தெரியாதீங்க. நீங்கள் சொல்கிறது உச்சரிப்பு சரியில்லை, நீங்கள் என்ன 4 எழுத்து சொல்லித் தரீங்க, 3 எழுத்து சொல்லித் தரீங்க அப்படின்னு என்னை கேட்காதீங்க. இன்றைக்கி நான் எல்லாருக்கும் சொல்லிட்டேன், 4 எழுத்து எதுக்கு சொல்லித்தரேன், 3 எழுத்து எதுக்கு சொல்லித்தரேன்னு நொக்கத்தோடு படிக்கணும். மொத பாடமே 4 எழுத்தில் நொக்கத்து கீழே 1, நொக்கத்து மேலே 2, நொக்கத்து மேலே 3. அதை நீங்கள் படித்து மனப்பாடம் பண்ணணும். மனப்பாடம்னா உங்கள் மனப்பாடம் எங்கே பண்ண முடியல. தூக்கத்துக்கு எழுப்பு கேட்டால் நொக்கத்து கீழே இருந்தால் என்ன எழுத்துனா பேன்னு சொல்லணும். அதே 2 நொக்கத்து மேலே இருந்தால் என்ன எழுத்துன்னு சொன்னால் தேன்னு சொல்ல தெரியணும். நொக்கத்து 3 மேலே இருந்தால் என்ன எழுத்துன்னு கேட்டால் ஜேன்னு சொல்ல தெரியணும். அப்புறம் ரெண்டாவது நாள் பாடம் வந்து ஜீமு ஹேயும் ஹேயும். நொக்கத்து மேலே இருந்தால் ஜீமு சொல்ல தெரியணும். அதை மட்டும் நான் உருவம் சொல்லி கேட்பேன். எப்படி கேட்பேன்? நொக்கத்து மேலே இருந்தால் ஜீமா ஹேயான்னு கேட்பேன். ஹே ஹே தொண்டைக்குழிகளை சொல்லணும். அப்போ நொக்கத்து கீழே இருந்தால் அது ஜீமா மாறிடும். அதே எழுத்துக்கு நொக்கத்து மேலே வச்சா ஹே ஹே தொண்டைக்குழிக்குள்ளே சொல்லணும் ஹேன்னு. அதே நொக்கத்து இல்லாமல் இருந்தால் லேசாக சொல்லணும், ஹே அப்படி சொல்லணும். அது மாதிரி இன்றைக்கி வந்து இந்த 4 எழுத்தில் தாலுக்கு நொக்கத்து இல்லை, ஜாலு ஜாலு நல்லா நினைவு வச்சுக்க, நான் உச்சரிக்கிறத நல்லா புரிஞ்சுங்க. ஜாலு ஜாலுக்கு நொக்கத்திருக்கும். ரே ரேனா எப்படி சொல்லி கொடுத்தேன்? பிள்ளைய பள்ளி தொட்டியில் ஆட்டுற ரே, அந்த கோடு அந்த மாதிரி கோடு வளைஞ்சிருந்தா ரே, ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கு தான் ரேன்னு சொல்லி கொடுக்குறேன். எந்த ஆளையுமே இப்படி ரேயும் தாலும் மிளகாயும் மல்லியும் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா பெண்களுக்கு, வயசானவங்களுக்கு, பெண்களுக்கு என்ன செய்யணும்? வீட்டில் உள்ள பொருள் சொல்லி கொடுத்தா ஞாபகம் வரும். அதுக்காண்டி நான் அப்படி சொல்லி கொடுப்பேன். அது எனக்கு அல்லாஹ் கொடுத்த அறிவு.
எனக்கு நானாக உருவாக்கலை, அல்லாஹ் எனக்கு அந்த மண்டலத்தில் உண்டாக்கி எனக்கு நான் சொல்லி கொடுத்தேன். அப்படி தான் ஓத வச்சேன் உலகம் பூரா, என் ஊர் பூரா ஓதி கொடுத்தேன் ராமநாதபுரத்தில். அந்த மாதிரி இந்த ஜேக்கு புள்ளி மேலே வச்சா ஜேயா மாறிடும். இந்த புள்ளி எடுத்து இந்த ரேயில் வச்சா அது ஜேயா மாறிடும். இந்த புள்ளி தான் ரெண்டுக்கும் எழுத்துக்கு வித்தியாசம். இந்த புள்ளி அங்கே போனால் அது ஜே, இந்த புள்ளி இங்கே வந்தால் இது ஜே. ஞாபகம் வச்சுக்கிறோங்க. ரேக்கி நொக்கத்து இருக்கா ஜேக்கி நொக்கத்து இருக்கான்னு கேட்பேன். அப்போ ரேக்கி இல்லை ஜேக்கி இருக்குன்னு சொல்லணும். என்ன சொல்லணும்? ரேக்கி இல்லை ஜேக்கி இருக்குன்னு சொல்லணும். நல்லா புரிஞ்சுக்குங்க. 30 எழுத்தை கரைச்சி குடிக்கணும். கரைச்சி குடிக்கணும் என்ன, தூக்கத்தில் எழுப்பி கேட்டாலும் இது என்ன எழுத்து இது எழுத்துன்னா உங்களுக்கு சொல்ல தெரியணும். சொல்ல தெரியலனா நீங்கள் ஓத முடியாது. நான் சொல்லி கொடுத்து வீணாயிரும். ஆனால் நான் இப்போ அல்லாட துவா செஞ்சு தான் உங்களுக்கு ஓதி கொடுக்குறேன். என்ன ஓதி கொடுக்குறேன்? யாரெல்லாம் நான் சொல்லி தான் கொடுக்க முடியும். அந்த ஓதிக்கிற பாடம் ஓதிக்கிறவங்களுக்கு நல்ல ஹிதாயத்தையும் நல்ல அறிவையும் ஞானத்தையும் இல்மையும் கூட அல்ல. ரப்பி ஜிதினி இல்மா, நான் சின்ன வீடியோவில் போட்டிருக்கேன். ரப்பி ஜிதினி இல்மான்னு ஓயாமல் சொல்லுங்கள். அதை சொன்னால் இறைவா என் கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவாயாகன்னு அர்த்தம். இந்த சாட்டுன்னு சொல்லுவோம்ல, ஒரு நிமிஷத்தை தள்ளி தள்ளி பார்க்குறது, அதில் வந்து ரப்பி ஜிதினி இல்மான்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இதை ஓதிக்கிறவங்கெல்லாம் அந்த வார்த்தையை சொல்லுங்கள், நிறைய சொல்லுங்கள். வீட்டில் சும்மா இருக்கும்போது வாயில் ரப்பி ஜிதினி இல்மா அப்படின்னா யா அல்லாஹ் என்னுடைய கல்வி ஞானத்தை அதிகமாக்கிட்டாருன்னு நீங்கள் அல்லாட்ட கேட்கணும். நான் சொல்லி தான் கொடுக்க முடியும். உங்களுக்காடி மனப்பாடம் பண்ண முடியாது, நான் உங்களுக்காடி ஓத முடியாது. அது நீங்கள் புரிஞ்சுக்குங்க. நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன். இன்றைக்கி மூணாம் நாள் பாடம் தாலும் ஜாலும் ரேயும் ஜேயும். நொக்கத்து படிங்க, நொக்கத்து படிங்க, நொக்கத்து படிங்க. படிக்கும்போதே நொக்கத்தை படிங்க. யாராவது வீட்டில் இருந்தால் நான் சொல்கிறேன் கேளுங்கன்னு சொல்லுங்கள். இல்லைன்னா குரானை மூடிக்கிட்டு நீங்களே சொல்லி பாருங்கள். எதுவும் தப்பாக வந்தால் நீங்கள் மறுபடியும் அதை ஓயாமல் சொல்லி சொல்லி பாருங்கள். சரி, இதோட நிறுத்துகிறேன். இதுக்கு மேலே என்ன சொல்கிறது? சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன். என்ன செய்யணும்? நொக்கத்தை படிக்கணும், உச்சரிப்பை படிச்சுக்கிறணும். தாலு அதே மாதிரி வந்த நொக்கத்து மேலே இருந்தால் ஜாலு ஜாலு. அப்புறம் இந்த கோணக்கோடு வந்தால் ரே. அந்த கோட்டுக்கு அந்த கோணக்கோட்டுக்கு மேலே புள்ளி வச்சுட்டா அது ஜேயா மாறிடும். எழுத்து மறுபடி மறுபடி இப்போ ஒன்றாம் கிளாஸுக்கு ஒரு எழுத்து, ரெண்டாம் கிளாஸுக்கு ஒரு எழுத்து, மூணாம் கிளாஸுக்கு ஒரு எழுத்து வரும்ல. அப்படி வரும்போது இந்த புள்ளியை தூக்கி இங்கே வச்சுருவாங்க. அப்போ புள்ளி அங்கே வச்சா அது ஜேயா மாறிடும். இந்த புள்ளி எடுத்துட்டா இது ரேயா மாறிடும். அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க, ரேக்கி புள்ளி இல்லை, ஜேக்கி புள்ளி இருக்குன்னு படிக்கணும். ரேக்கி இல்லை, ஜேக்கி இருக்குது. படிக்கும்போதே புள்ளின்னு சொல்கிறீங்க சொல்லிக்கிறங்க, நொக்கத்துன்னு சொல்லிக்கிறங்க. இது என்ன நொக்கத்தை போய் புள்ளின்னு சொல்லி கொடுக்குறான்னு வந்து என்னை குறை சொல்லிக்க தெரியாதுங்க. குறை சொன்னால் நீங்கள் ஓதிக்கிற மாட்டீங்க.
அந்த மாதிரி தான் ஒவ்வொரு வீட்டில் நுழையும் போது சொல்லுவேன், அம்மா உன் வீட்டில் 10 நிமிஷம் தான் ஓதி கொடுப்பேன், அதுக்கு விருப்பம்னா நான் ஓதி கொடுக்க சொல்லி, இல்லைன்னா நான் போயிடுவேன்னு. அப்படி ஓதி கொடுங்கன்னு சொன்னாங்க. பிள்ளைங்கெல்லாம் ஓதிக்கிட்டாங்க. ஏன்னா நான் சொன்னேனே, சின்ன செம்பை கொடுத்தா தண்ணி வீட்டுக்கு வந்துடும், தலையில் தூக்கி குடத்தை வச்சா தண்ணி வீட்டுக்கு வராது. அதை மாதிரி நிறைய பாடம் சொன்னோம்னா மனப்பாடம் பண்ண முடியாது, மனசில் பதியாது, எழுத்து புரியாது, உச்சரிப்பு புரியாது, எழுத்து விளங்கிட முடியாது. அதை மாதிரி தான் இப்போ நீங்கள் எல்லா பெரியவங்களும் என்ன சொன்னாங்க, எங்களுக்கு நாக்கு விளையாது, வயசாகிடுச்சுன்னாங்க. நான் சொன்னேன், நான் 8 புள்ள பெற்ற பிறகு தான் நானே ஓதிக்கிட்டேன் அப்படின்னு சொன்னேன். எல்லா மக்களும் ஓதிக்கிட்டாங்க. அது மாதிரி இன்றைக்கி உலக முஸ்லீமுக்கே நான் பேசுகிறேன், எல்லாரும் பார்க்குறாங்க. ஓதாதவங்க ஓதிக்கிறங்க, தெரியாதவங்க மற்றவங்கள்ட்ட சொல்லிக் கொடுங்க, அவங்களையும் ஓத வைங்க இன்ஷா அல்லாஹ். சரி, இதை அடிக்கடி போடும்போது லைக் பண்ணுறதுனா எதுன்னு சொல்லி கேட்டு வீட்டில் உள்ளவங்கள்ட்ட கேட்டு லைக் பண்ணுங்கள். அந்த லைக் பண்ணால் எனக்கு நன்மை, உங்களுக்கு நன்மை. நான் இவ்வளோ தூரம் சொல்லி கொடுக்குறேன்னா எனக்கு நீங்கள் அந்த உதவி செய்யணும். அப்புறம் நான் சர்ப்ரைஸ் பண்ணிக்கிறேங்க. அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். அப்புறம் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணோன்னா அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க இன்ஷா அல்லாஹ். அப்புறம் அல்லாட துவா செய்யுங்க, அல்லா எங்கள் உஸ்தாத்விக்கு, நான் எல்லோருக்கும் இப்போ உஸ்தாத்வி ஆகிட்டேன் இன்ஷா அல்லாஹ். யாரெல்லாம் ஓதுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் நான் உஸ்தாத்வி தான். எங்கள் உஸ்தாத்விக்குடைய ஹாஜத்தை இம்மைக்கு மரமைக்கு நிறைவேற்றி வையல்லா, எங்கள் ஹாஜத்தை நிறைவேற்றி வையல்லா அப்படின்னு சொல்லி கேளுங்க. உலக முஸ்லீம்காவண்டியும் காசா நாட்டு மக்களுக்காகவும் பாலஸ்தீன மக்களுக்காகவும் துவா செய்யுங்க. உங்கள் வீட்டாருக்கும் துவா செய்யுங்க, எனக்காண்டி துவா செய்யுங்க. அப்புறம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரி, நிறுத்துகிறேன். அல்லாஹ் எல்லாருக்கும் நல்ல ஹிதாயத்தை கூடல்லா, இல்மை கூடல்லா, அறிவை கூடல்லா. அதான் நான் உங்கள்கிட்ட அல்லாட்ட துவா செஞ்சு தான் உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்குறேன். அதனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நல்ல அறிவும் ஹிதாயத்தையும் தருமான்னு நம்பிக்கை இருக்குது. எனக்கு நம்பிக்கை இருக்குது. அவன் நம்பிக்கை இருக்கிறனால தான் என்னை உங்களுக்கு ஓதி கொடுக்க வச்சான். நான் வாட்ஸ்அப்பில் பேசிக்கிட்டு தான் இருந்தேன். வாட்ஸ்அப்பில் இல்லை, யூடியூப்பில் பேசினேன். இப்போ ஷார்ட்லேயும் பேச வச்சுட்டான் அல்லாஹ். இப்போ உங்களுக்கு குரானே ஓதி கொடுக்க வச்சுட்டான். அதனால் உங்களுக்கு நல்ல ஹிதாயத்தை அல்லாஹ் தருவான். அதனால் கவலைப்படாமல் எல்லா மக்களும் ஓதிக்கிறங்க. குரானை பார்த்தால நன்மை தாரேன்னு அப்தாயிர் பாபா ஆலிம் சொன்னாங்க. அந்த மாதிரி குரானை நீங்கள் இப்போ எல்லோரும் குரானை கையில் வச்சு ஓதுறீங்க. நான் காட்டின குரானை வாங்குங்க. வேறு குரான் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஓத தெரியாது, நான் சொல்லிக் கொடுக்க உங்களுக்கு புரியாது, எனக்கு தெரியாது. அதனால் நீங்கள் என்ன செய்யணும், நான் சொல்லிக் கொடுத்த குரானை தான் நீங்கள் ஓதணும், வாங்கி வாங்கி ஓதிக்கிறணும். சரி, பாயிர தாபானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ரப்பனா ஆத்தினா பித்தினியா அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா பித்தினியா ஹசனத்தன் வஃபில் ஆகிரதி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுபஹான ரப்பிக்க ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிபூன் வசலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்லாம சல்லி வசல்லம் வபாரிக் அலா செய்தினா முஹம்மதின் பாலா ஆலிஹி அதத கமாலில்லாஹி வ கமா எலிக்கு தி கமாலிஹி. இது கமாலியா செலவாத் தான். ஒரு தடவை சொன்னால் 1400 தடவை சொன்னால் நன்மையா சொல்கிற ஒரு நன்மை கிடைக்குமா? மறுபடியும் சொல்லித்தரேன். அல்லாம சல்லி வசல்லம் வபாரிக் அலா செய்தினா முஹம்மதின் பாலா ஆலிஹி அதத கமாலில்லாஹி வ கமா யலிக்கு பி கமாலிஹி. அதை ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நன்மை தரட்டும். ரசூலுல்லாஹுடைய துவா நம்ம கிடைக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். சரி, வைக்கிறேன். அஸ்ஸலாம். அல்லாவுக்கு எல்லா புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. ஆமீன்.